வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர், கல்லூரி பேராசிரியர் போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கும் ஸ்லெட்டு நெட்டு போன்ற தேர்வுகளை எழுத தயார் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் பயனுள்ள வகையில் அமையும் இது யாப்பருங்கல காரிகை அந்த நூலை குறித்த காணொளி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். யாப்பருங்கல காரிகை ஏற்கனவே மூன்று காணொளிகளாக பதிவிடப்பட்டிருக்கிறது. இது நான்காவது பகுதி. இதில் இப்போ நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, எழுத்து அசை ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ வந்து சீர், மூன்றாவது பகுதியாக இருக்கக்கூடிய சீர் பற்றி தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க இருக்கிறோம். இப்போ இதில் இந்த சீர் பற்றி என்ன செய்தி இதில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். மேற்குறித்த நேர் நிறை அசைகள் தனித்தோ இயைந்தோ. ஏற்கனவே அசை பார்க்கும்போதே நம்ம வந்து பார்த்தோம். நேரசை நிறையசை அப்படின்னா நேரசை அப்படிங்கிறது எதெல்லாம்னா குறில் தனித்து வர்றது, குறில் ஒற்று எடுத்து வர்றது, நெடில் தனித்து வர்றது, நெடில் ஒற்றெடுத்து வர்றது, இதெல்லாம் பார்த்துருந்தோம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நிறையசை. நிறையசை அப்படிங்கிறது கு ரெண்டு குறில் வர்றது, ரெண்டு குறில், அதை குறில் இணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இரண்டு குறில் அதோட ஒற்று. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குறில் நெடில், அதுக்கப்புறம் குறில் நெடில் ஒற்று, இது வர்றது நிறையசை. இப்போ இந்த நேரசை நிறையசை அப்படி வரக்கூடிய அதுதான் வந்து என்னது, இயைந்து சீர்கொள நிற்றல் சீர் எனப்படும். இந்த நேரசை நிறையசை சேர்ந்து வரக்கூடியதை சீர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு வார்த்தை எடுத்துட்டோம் அப்படின்னா அகர அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா அகரம், இதில் வந்து என்னதுன்னா குறில். இப்போ நம்ம தனி குறிலாகவும் பிரிக்கலாம். ஆனால் இங்கே ரெண்டு அடுத்தாலையும் ஒரு குறில் வந்திருக்கிறதுனால இரண்டு குறில் பிரிக்க நமக்கு விதி இருக்குது. அதனால் இரண்டு குறிலை சேர்த்து இரு குறில், இரு குறில்னா நிறையசை அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தோன்னா இந்த ர இது வந்து குறில் தான் அப்படிங்கும்போது தனி குறில் அப்படிங்கிறது நேர். இப்படி இந்த இரண்டு அசைகள் சேர்ந்து வரக்கூடியது ஒரு சீர். இதை சீர்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ அசை இயைந்து சீர்கொள நிற்றல் சீர் அப்படின்னு இங்கே என்னது நூற்பா வரிகள். இப்போ தனித்தோ இயைந்தோ நிற்பதன் அடிப்படையில் ஓரசை சீர், ஈரசை சீர். ஈரசை சீர் எத்தனைனா நான்கு, மூவசை சீர் மூவசை சீர் எத்தனைனா எட்டு, நாலசை சீர் எத்தனைனா பதினாறு. இப்போ ஓரசை சீர் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னா நேர் நிறை, இது ரெண்டும் தான் ஓரசை சீர். இந்த ஓரசை சீர் நான்கு வகையாக வரும். இது வெண்பாவினுடைய இறுதியில் வரும். குறளில் அல்லது வெண்பாவினுடைய இறுதி சீர், திருக்குறள் பார்த்துட்டோம்னா இறுதி சீரில் இது பார்ப்பாங்க. நேர் வந்தால் நாள், நிறை வந்தால் மலர். இப்போ இதில் இரண்டு அசையாக வரும்போது நேர்பு அப்படிங்கிறத சேர்த்து அதை காசு அப்படின்னு சொல்லியும், இன்னொன்று நிறைவு அப்படின்னு சேர்த்து அதை பிறப்பு அப்படின்னும் என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இதில் ஓரசை சீர் இரண்டு. அடுத்து ஈரசை சீர் நான்கு. என்னன்னா நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம்னு வரக்கூடிய இந்த நான்கும் ஈரசை சீர். மூவசை சீர் அப்படிங்கிறது இந்த நேர் நேர் கூட ஒரு நேர், இது சேர்க்கும்போது இது காய் சீராக வரும். அதே மாதிரி இதில் இந்த நாலும் நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை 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 கருவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், எப்படி வர்றது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நேர் கடைசியில் மூன்றாவது சீராக வந்த நேர் எல்லாம் நிறையாக மாற வேண்டும். அப்படி நிறையாக மாறினால் அது கனிச்சீராக மாறும். இந்த கனிச்சீர் நான்கு, காய்ச்சீர் நான்கு, கனிச்சீர் நான்குமாக மூவசை சீர் எட்டு, நாலசை சீர் பதினாறு. த தன்பு தன்னிழல் நரும்பு நறுநிழல் அப்படிங்கிற பெயரில் என்ன செய்யப்படுகிறது, பிடிக்கப்படுகிறது. அதாவது எப்படி அப்படின்னா இப்போ நேர் நேர் தேமா அப்படின்னா இந்த நேர் நேருங்கிறது நாளோடையும் சேர்ந்து வரும். அடுத்து நிறை நேர் புளிமா அப்படின்னா இந்த நிறை நேர் அப்படிங்கிறது இந்த நாளோடையும் சேர்ந்து வரும். இப்படி வர்றதுக்கு தான் வந்து என்னது இந்த நாலசை சீர் பதினாறு வகையாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது இடம்பெற்றிருக்கக்கூடிய எப்போது இப்போ மொத்தமாக இந்த தன்மையில் நம்ம பார்க்கும்போது நாலு ரெண்டும் ஆறு எட்டாயிரம் பதினாலு பதினாறு முப்பது. அப்போ மொத்தம் வந்து நமக்கு எத்தனை சீர்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முப்பது. அப்போ காரிகை க உரை ஆசிரியர் குணசாகரர் த கூறும்போது சீர்கள் வந்து எத்தனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னா முப்பது என்று கூறுகிறார். அடுத்ததாக இந்த பாடல் பகுதியை பார்க்கலாம். ஈரசை சீர் நாற்சீர் அகவற்குரிய, ஈரசை சீராக இருக்கக்கூடிய நான்கும், அதாவது நே நேர்த்தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கோவிலம், இந்த நான்கும் அகவற்குரியது. அகவல் அப்படின்னா என்னதுன்னா ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவிற்குரிய ஓசை என்னன்னா அகவற்பா, அதனால அது வந்து அகவற்குரியது. அதுக்கப்புறம் வெண்பா வினமாம் நேரசையால் இற்ற மூவசை சீர், வெண்பாவிற்கு இனமாக வரக்கூடியது, வெண்பாவிற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி எதை எடுத்துக்கலாம்னா நேரசை இறுதியாக இருக்கக்கூடியது, அதாவது நேர் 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 இப்படி வரக்கூடிய காய்ச்சீர். வெளிப்படையாக புரிகிற மாதிரி சொல்லணும்னா காய்ச்சீர் நான்கும் வெண்பாவிற்குரியது. மூவசை சீரில் காய்ச்சீர் நான்கும் வெண்பாவிற்குரியது. அதை அப்புறம் மூவசை சீர் நிறையால் இருப, அதாவது மூவசை சீரில் நேரில் வரும்போது எப்படி வெண்பாவிற்குரியதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி நிறையில வரும்போது வாரசை மென்முளை மாதே, இது வந்து பெண்ணை விழித்து கூறுவது போல அமையக்கூடியது. வகுத்த வஞ்சிக்குறி உரிச்சீர், அது நிறையதா வர்றது எதுக்குன்னா வஞ்சிப்பாவிற்கு உரிய சீர்.
இது வெண்பாவிற்கு வஞ்சிப்பாவிற்குரியது. ஓரசையே நின்றும் சீராம் பொது ஒரு நாலசையே. ஓரசையில் நின்றாலும் அது சீர்தான். அதுக்கப்புறம் வந்து என்னது மூ நிறையசை தானே நின்று வர்றதும் சீர்தான், முற நேரசையால் நின்று வரக்கூடியதும் சீர்தான். இதை வந்து அசை சீர் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இதை பொதுச்சீர் அப்படின்னு கூட என்ன செய்யலாம். பொதுவோ பொது ஒரு நாலசையே அப்படின்னு சொல்றதுனால ந நல்ல அசையினை உடைய அந்த நான்கு அசையை உடையவனாகிய சீர் வந்து பொதுச்சீர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுகிறது, அழைக்கப்படுகிறது. இந்த இடையில வரக்கூடிய இந்த இது எல்லாமே இந்த பாடல்கள் எல்லாமே மகடுவும் முன்னிலையில் அமைந்திருக்கும். அதனால இந்த மூன்றாவது வரியில பெரும்பாலும் பெண்மையை குறிப்பிட்டு பெண்ணை குறிப்பிட்டு சொல்ற மாதிரி என்ன செய்யுது, இடம்பெறுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாவது நூற்பா. அதற்கான வாய்ப்பாடுகள் சொல்லப்படுகிறது. தேமா, புளிமா, கருவிலங், கூவிலங், சீர் அகவர் தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம், சீரகவற் காம். இது வந்து அகவற்காம். அதுக்கப்புறம் கடை கட காயடையின் கடை காயடையின் கடைசியில் காய் வந்தால் அடையின் வெண்பாவிற் கண் தா தங்கனியா வாமான் கலையல்குள் மாதே வகுத்த வஞ்சி குறிச்சீர் நாமான் புரைத்த வசைச்சீர் குதாரணம் நான் மலரே. இதை கரெக்டான முறையில் வாசிக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா வகுத்த வஞ்சி உரிச்சீர் வஞ்சிக்கு உரிச்சீர் நாமான் புரைத்த அசை சீர்க்கு உதாரணம் நான் மலரே, அது பொருள். இப்போ தேமா, புளிமா, கருவிலம், கூவிலம் சொல்லக்கூடிய ஈரசை சீர்கள் அகவர்க்குரியது. அதுக்கப்புறம் கடை காய் கடைசியில் காய் வரக்கூடிய அந்த காய்ச்சீர்கள் எல்லாம் வெண்பாவிற்குரியது. கனி கடைசியில் கனி சீர் வரும்போது இந்த வாமான் கலையல்குள் மாதோ அப்படிங்கிறது மகடுவு முன்னிலையில் அழைத்து சொல்லப்பட்டது. வகுத்த வஞ்சிக்கு உரிச்சீர் நா மாண்பு உரைத்த நன்கு பண்பினை உரைத்த அசை சீருக்கு உதாரணம் என்னன்னா நாள் மலர் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பாருங்க, நம்ம நாலசை சீர் பார்த்தோம். அதில் தன்னிழல், தன்னிழல், தன்பு, நறும்பு, நறுநிழல் இந்த நான்கும் இதில் வருது. எண்ணிரு நாலசை சீர் வந்தருகு மின்னிய வற்றூர் கண்ணிய பூவினம் காய்ச்சீரணைய கனியோடொக்கும் ஒன்னிழல் சீரசை சீரியற் சீரோக்கும் தலைக்கே வெண்டலைக்கே சீரோக்கும் மெண்டலைக்கே அப்படின்னு இங்கே வந்து என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தன்னிழல், தன்பு இதெல்லாம் வரக்கூடியது தான். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தேமா இதில் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக இது வந்தால் இது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். பிரிக்க தெரிஞ்சால் அதை வச்சு நம்ம விதிகள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இந்த காய் அப்படின்னு இருக்கு. இப்போ காய் வந்து கா நெடில், ஈ வந்து ஒற்று. அப்போ நெடிலும் ஒற்றும் வரக்கூடியது நேரசை. நெடிலும் ஒற்றும் வரக்கூடியது நேரசை. அப்போது இதில் அதே மாதிரி தன்னிழல் தன்பூக்கும் அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இப்போது தன்னிழல் தன் நிழல் அப்படின்னு வருது வார்த்தை. இதில் தன் குறில் ஒற்று, அப்போ நேரசை. நிழல் இது குறில், இது குறில், இது ஒற்று. அப்போ இரு குறில் ஒற்று, அப்போ நிறை. இப்போ இதுக்கு முன்னாடி நேர் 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 நிறை இப்படி வந்தால் தன்னிழல், இப்படி வந்தால் தன்னிழல். இப்போ தன்பு அப்படின்னு இருக்கு. தன்பு இது என்னது? குறில் ஒற்று. அப்போ இதுக்கு அசை நேர். பூ தனி நெடில், அப்போ இதுக்கு அசை நேர். அப்போது நான்கு நேர் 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 நேர், இந்த நான்கும் நேராக வரும்போது கடைசி ரெண்டு நேர் நேர்னு வந்தால், நாலு அசை சீரில் கடைசி ரெண்டு நேர் நேர்னு வந்தால் தன்பு, நேர் நிறைன்னு வந்தால் தன்னிழல். அதே மாதிரி இந்த நரும்பு நறுநிழல் இதையும் அப்படி பிரித்து பார்த்து நம்ம இதற்கான விதியை வந்து என்ன செஞ்சுக்கலாம், இது எது எதற்கானது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இப்போ அப்படி பிரித்து பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு குழப்பமும் வராது. எப்போ வேணாலும் நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே வந்து என்ன செஞ்சிடலாம், நம்ம பிரித்து பார்த்தே அங்கே தெரிஞ்சுக்கலாம். இந்த பாடல் என்னென்னா ஒவ்வொரு பாவிற்குமான எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு முதல் நினைப்பு, எடுத்துக்காட்டோட முதல் பா வரியை இங்கே கொடுத்துருக்காங்க. முதல் வார்த்தை வரின்னு சொல்லலாம். குன்ற குரவ அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த பாடல், அந்த பாடல் வந்து எனது அகவலுக்கு உரியது. குறவன் அகவல், அகவலுக்குரிய எடுத்துக்காட்டு. அதுக்கப்புறம் பொன்னாரம் வெண்பாட்டு, பொன்னாரம்னு தொடங்கக்கூடிய பாடல் வெண்பாவிற்கான எடுத்துக்காட்டு. வஞ்சி கொன்று உதாரணம், வஞ்சிப்பாவிற்குள்ள உதாரணம் பூத்த தாமரை என்ப அப்படின்னு சொல்லப்படுது. ஓரசை சீர் நன்றறி வாரிற் கயவரும் பாலோடு. அடுத்து நாலசை சீர் க கன்றா தென்னார் அல்லற் பள்ளத்தின் நோடங்கன் வானத்துமே. இது வந்து இந்த நாலசை சீரில் அமைந்த பகுதி இந்த பாடல். இதெல்லாம் எடுத்துக்காட்டு முதல் நினைப்பு பாடலாக இடம்பெற்றிருக்கு. பாருங்க, இங்கே எடுத்துக்காட்டுப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. குன்றக்குறவை நம்ம இங்கே பார்த்தோம். இந்த குன்றக்குறவை அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்காட்டு, ஆசிரியப்பாவிற்கு எடுத்துக்காட்டு. குன்ற குறவன் காதல் மடமகள் என்று தொடங்கும் இந்த பாடல் இதற்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த பாடல் பாருங்க, பொன்னார மார்பிர் அப்படின்னு தொடங்குற பாடல் வெண்பாவிற்கு எடுத்துக்காட்டாக இங்கே என்ன செய்யப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது.
அடுத்த பாடல் நமக்கு வஞ்சிக்கு பூந்தாமரை போ போதலமர அப்படிங்கிற இந்த பாடல் வந்து வஞ்சிப்பாவிற்கு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்படுகிறது. அடுத்து நன்றறி, அதிலே உள்ள வரி தான் நன்றறி அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அந்த வரிகள் வந்து எதற்குரியது அப்படின்னா குறள் வெண்பாவிற்குரிய பாடல். அந்த இதோடைய வகையில் குறள் வெண்பாவிற்குரிய பாடலாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதிலே வந்து என்னச்சுது கயவரும் பாலோடு அப்படின்னு இருக்கு. அந்த பாலோடுன்னு வரக்கூடிய பாலோடு தேன் கலந்தற்றே பனிமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குறள் அதையும் இங்கே எடுத்துக்காட்டாக இங்கே செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக நாலசை சீர். நாலசை சீருக்கு எந்த பாடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அல்லற் பல்ல தகன் சோனாட்டு வேங்கை வாயில் வியன் குன்றூரான் அப்படிங்கிற இந்த பாடல் நினைச்சப்படுது கொடுக்கப்படுகிறது. அடுத்து பார்த்தோன்னா அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்னா அங்கன் அங்கன் வானத்து அப்படிங்கிறது கடைசி முடிவாக இருக்குது. இது நாலசை சீருக்கு எடுத்துக்காட்டாக இந்த பாடல் நினைச்சப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது. இப்போ இதில் நாலசை சீர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ பாருங்கள், முதல் வார்த்தை குறில் குறிலொற்று, அப்போ ஓரசை. அடுத்து குறில் குறிலொற்று, அடுத்த அசை. அடுத்து நெடில், நெடிலுக்கு அடுத்து குறில் வரதை நம்ம சேர்த்து பிரிக்க முடியாது, அதனால நெடில் தனித்து தான் நம்ம பிரிக்கணும். இப்போ ஓரசை, இத்தோரசை, நாலு அசை வந்துருச்சா? இதில் வந்து நேரசை, அடுத்ததும் நேரு, அடுத்தால நேரு, அடுத்தாலையும் நேர். இந்த நான்குமே நேர் நேர் நேர்னு தான் என்ன செய்யுது வருகிறது. இந்த மாதிரி உடையதாக நாலசை சீர் இடம்பெற்றிருக்கிறது. சரி, இதற்கு அடுத்த பாடல் பகுதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.